Thirunallar Saneeswara bhagavan kovil வந்திருக்கிறவங்க இப்போ. தற்பரா தற்பரண்யேஸ்வரர் saneeswara bhagavan kovil. சாமி தரிசனம் முடிஞ்சுதான்? தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் வரோங்க. saneeswara bhagavan கோயிலில் கூட்டம் சனிக்கிழமை நாள் போது கூட்டம் எக்கச்சக்கமாக இருக்குதுங்க. சரியான கூட்டம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் கியூவில் நின்று சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். எல்லா பக்தர்கள் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஓம் நம சிவாய. தர்பாரண்யேஸ்வரர் கோயில், திருநள்ளாறு. போகலாங்களா?
வீடியோ வந்து பாரு.
வெளியில் போய்கிட்டு இருக்கிறோம். சாமி கும்பிட்டு வெளியில் வந்துக்கிட்டு இருக்கிறோங்க. ஃபஸ்ட்டு வந்து குளத்துல குளிச்சுட்டு நேராக வந்து பகவான் கோயிலை ச தரிசனம் பண்ணிவிட்டு, சனிக்கிழமையாக இருந்ததுனால கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ வெளியில் வந்துக்கிட்டு இருக்கிறோம். சிவாய நம. இப்போ பாருங்க, எள்ளு தீபம் போட்டிருக்காங்க. நல்லெண்ணெய் எள்ளு தீபம்.
எள்ளு பொட்டலம் போடுவாங்களா?
ஆ, எள்ளு போ எள்ளு போட்டுல நல்லெண்ணெய் சனீஸ்வர பகவானுக்கு உகந்ததுங்க. வெளியில் வந்துக்கிட்டு இருக்கிறோங்க.
உங்களால முடிஞ்ச உதவி பண்ணுங்க சார், ப்ளீஸ் சார். Sir
பாருங்கள், ராஜகோபுரம், பெரிய கோபுரம்.
sir please sir. Sir.
கோயிலுக்கு வெளியில் இருக்கிற கடைகள், கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற கடைகள் பாருங்கள். பிரசாத கடை, பொம்மை கடை.
என்னடா கேக்குற?
என்ன கீச்சைனா வளையலா தோடா என்ன வாங்குற?
ரோடு பாக்குறா வேண்டாங்க பொண்ணானது நிறைய இருக்குதுங்க.
ஆ,
ரோடு சும்மா பாக்குற வாங்கல.
வாங்குறேன்னா வாங்கு.
அதெல்லாம் பார்ப்போம்.
சும்மா பார்க்குறேன். போங்க.
மக்கள் இன்னும் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க கோயிலுக்குள்ளே. இந்த மர மர மரத்தாலான பொம்மை சாமி சிலைகள். கடை பாருங்கள், பாசிகள், வளையல், பாசி பொம்மை, ஹோட்டல் ஹோட்டல். இது சாமிக்கு அர்ச்சனைக்கான பிரசாத தட்டு, அர்ச்சனை ஜாமான். இந்த வெளியில் வந்துட்டோம். ரோடு வந்துட்டோம், மெயின் ரோடு மெயின் ரோடு வந்து விட்டோம். ஆலயம் செல்லும் வழி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் கட்டின ஆர்ச்சு. சனீஸ்வர பகவானை நல்ல முறையில் தரிசனம் பண்ணிவிட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். நீங்களும் வந்து தரிசனம் பண்ணி சனீஸ்வர பகவானின் அருள் பெறுக. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். ஊருக்கு போகலான்ட்டு வந்துட்டோங்க. நைட்டு தங்கியிருந்த லாட்ஜுக்கு வந்துட்டோம். ரூமுக்கு வந்தாச்சு. லைட்டு போடு. கரண்ட் இல்லையா? கரண்ட்டில் இருக்குது.
இருக்கு கரண்ட் இல்லாம பண்ணுவாங்களா?
இருக்குது.
சாமி தரிசனம் முடிஞ்சிச்சா?
சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சுங்க.
ஆ,
ம்.
அங்க பார்த்து பேசுங்க, கேமரா பார்த்து.
சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சுங்க.
ஆ, அப்புறம் எங்கே இருக்கிறீங்க?
சனீஸ்வர பகவான் நல்ல தரிசனம். ஆ சரி,
நல்லா தரிசனம்.
அப்புறம் எந்த ஊரில் இருக்கிறீங்க?
நீங்களும் வாங்க,
ஆ தரிசனம் பண்ணுங்க.
நீங்கள் எந்த ஊர்?
நீங்களும் வந்து தரிசனம் பண்ணுங்க. கடவுள் நல்லா வழி விடுவார்.
ஆண்டவனுடைய அருள் பெறுங்கள்.
நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க?
உங்களுக்காக வேண்டிட்டு வந்திருக்கேங்க. நீங்களும் நல்லா இருக்கீங்க.
நாங்கள் அஞ்சு பேர் வந்தோங்க. இந்த ரூம் தான் நைட் நேற்று நை நேற்று இரவு தங்கியிருந்தோம்.
அஞ்சு
ஐயாயிரம் ரூபாய்ங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
காலை தூக்கி பாக்கெட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்னா.
அடுத்து எந்த ஊருக்கு?
அடுத்து திரு திருநாகேஸ்வரம் போகிறது சாமி கூட கோயிலுக்கு
ஓ, போகிற வழி நம்மளுக்கு கும்பகோணம் போகிற வழியில் திருநாகேஸ்வரம் போய் அங்கே ஒரு த ராகு கேது தரிசனம் பண்ணிவிட்டு ஊருக்கு போகலான்ட்டு
ஆ, அங்கே போய் போண்டா வாங்கி திம்பியா?
பேசுறப்போ அளவு கேமரா பார்த்து பேசுங்க.
கிளம்பிட்டோங்க.
ம், அங்கே போய் போண்டா வாங்கி திங்கிறதா?
சரி, போகலாமா?
திருநாகேஸ்வரம் போய்.
போகலாம் போகலாம்.
டாட்டா, பை பை. எல்லோருக்கும் வணக்கம், நன்றி.
பாய்.
வாழ்க வளமுடன்.